செங்குன்றம் காவல் நிலையம் எதிரே போதை தலைக்கேறிய வாலிபர் சாலையில் ரகளை செய்ததால் பரபரப்பு. சென்னை செங்குன்றம் ஜிஎன்டி சாலையில் காவல் நிலையம் அருகே வாலிபர் ஒருவர் சாகப் போகிறேன் என்று சாலையில் செல்லும் பேருந்து, கார்கள் முன் சென்று போதையில் ரகளை செய்ததால் பரபரப்பு ஏற்பட்டது. இதுகுறித்து தகவலறிந்த செங்குன்றம் போலீசார் வாலிபரிடம் எவ்வளவோ கெஞ்சியும் வாலிபர் ரகளையை நிறுத்திய பாடில்லை. ஒரு கட்டத்தில் போதை தலைக்கேறியதும் வாலிபர் தனியார் பேருந்து முன் விழுந்து காயமடைந்தார். போலீசார் அவரை அப்புறப்படுத்தவும் ஆம்புலன்சில் ஏற்ற முயன்றும் முடியாமல் தவித்தனர். ஒரு வழியாக வாலிபரை சமாதானப்படுத்தி விசாரித்த போது அவர் பெயர் காஜா மொய்தீன் என்பதும் சென்னை கொருக்குப்பேட்டை ஜே ஜே நகரை சேர்ந்தவர் என்பதும் தெரியவந்தது. இதனையடுத்து வாலிபரை போலீசார் சாலையில் இருந்து அப்புறப்படுத்தினர். இதனால் ஒரு மணி நேரம் ஜிஎன்டி சாலையில் போக்குவரத்து பாதிப்பு ஏற்பட்டது.
எந்த ஊர் அவனு?
அப்போ நான் சாப்பிட்றேன்பா, சாணம் சாப்பிட்றேன் சாப்பிட்றேன், அவ்வளோதான். நடுவில்
எந்த ஊர் உனது?
எனக்கு இந்த எலும்பு போச்சு. எனக்கு எனக்கு வந்து ஐயா துரை இந்த எலும்பு துரை வந்து சார் சார் யாரு சார்? ஹலோ சார்,
ஏய் ராஜா, ஏய் வண்டி அனுப்பிச்சு விட்றேன். டேய் எந்த வண்டியில போற? வீடு எங்கடா? டேய் வீடு எங்க சொல்றேன், அனுப்பிச்சு விட்றேன்டா. ஆட்டோ ஆட்டோ ஆ இப்போ எங்க போனா?
சார் என்ன வீடு வேணாம் சார். நான் தனியாக வீடு போனோம், அதுதான் நான் தனியாக போனோம்.
ஆ வா வா என்ன ஆட்டோ கொஞ்சம் இட்டுன்னு விட்றான்டா கொஞ்சம்.
எனக்கு சும்மா எந்த வீடியோ எனக்கு வேணாம் வேணாம்.
இரு இரு, அவரு நல்ல மனுஷன்.
நான் சிங்கிளாக போனோம், சரியா?
ஆ சரிங்க. ஆ அந்த அந்த புயல் ஏறிக்க இருக்கு, அப்படியே ஓட்டி.
சரியா? எவன் ஓடு ஓ ஓ
ஏய் என்னடா சவுடால பேசுங்கற நீ?
ஐயா.
கம்முனு உட்கார்றா.
உட்கார்றா உட்கார்றா உட்கார்றா.
ஐயா நிக்கிறாங்க, கம்பெனி.